திருக்குறள். திருக்குறள். பண்புடைமை. பண்புடைமை. உலகப் பொதுமறை. உலகப் பொதுமறை. பண்பிலான். பண்பிலான். ஆற்ற குடிப்பிறத்தல். ஆற்ற குடிப்பிறத்தல். பண்புடையார். பண்புடையார். வழக்கு. வழக்கு. நண்பால். நண்பால். நேர்மை. நேர்மை. நல்ல வழி. நல்ல வழி. அன்புடைமை. அன்புடைமை. மரம் போல்வர். மரம் போல்வர். பெரும் செல்வம். பெருஞ்செல்வம். பயனுடையார். பயனுடையார். பதினெண். பதினெண். கீழ்க்கணக்கு. கீழ்க்கணக்கு. நூல். நூல். நக்கட்பண்பு. நக்கட்பண்பு. இயற்றியவர். இயற்றியவர். நயன். நயன். திருவள்ளுவர். திருவள்ளுவர்.
ம்.
நற்பண்பு. நற்பண்பு. உடையவர். உடையவர். செய்யும். செய்யும். நல்ல. நல்ல. செயலிலேயே.
செயல்களிலேயே.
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 செயல்களிலேயே. இவ்வுலகம். இவ்வுலகம். இயங்குகிறது. இயங்குகிறது. பதினெண். பதினெண். கீழ்க்கணக்கு. கீழ்க்கணக்கு. நூல்களுள். நூல்களுள். ஒன்று. ஒன்று. திருக்குறள். திருக்குறள்.
ஓகே, இந்த சொற்பலகையில் ஒத்த ஓசையில் முடிகிற சொல் எது எதெல்லாம் இருக்குன்னு படிச்சு காமிங்க.
பண்புடைமை.
ஆ.
அன்புடைமை.
ஆ, வெயிட், நீங்கள் இருங்கம்மா. நீங்கள் வேற ஏதாவது சொல்லுங்கப்பா. பண்புடைமை, அன்புடைமை அவங்க சொல்லியிருக்காங்க. வேற ஏதாவது ஒரு ரெண்டு.
இயற்றியவர் திருவள்ளுவர்.
இயற்றியவர்.
திருவள்ளுவர்.
அப்புறம் இன்னொன்று இருக்கு இன்னும். பாய்ஸ். Very good. பண்புடையார், பயனுடையார். Very good. இர் எழுத்துல முடிகிற சொற்கள் என்ன இருக்குன்னு படிச்சு காமிக்கணும். யார் வரீங்க? Come come fast. இர்ன்னு முடிகிற சொற்கள் எது இதெல்லாம் இருக்குது கண்டுபிடிங்க. மீதி பேரும் கண்டுபிடிக்கணும், மனசுக்குள்ளே வச்சுக்கணும், சொல்லக்கூடாது. Very good. பண்புடையார்.
மரம் போல்வர்.
மரம் போல்வர்.
திருவள்ளுவர்.
திருவள்ளுவர்.
இயற்றியவர்.
Very good. இயற்றியவர். இத்தனை வார்த்தைகள் இருக்கா? கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ரக்ஷிதாக்கு கிளாப் பண்ணியாச்சு. Very good. Next question. 8 நிமிஷத்தில் எத்தனை வார்த்தைகளை படிக்க முடியும்னு கேட்குறாங்க. ஃபாஸ்ட்டாக யார் படிக்கிறாங்கன்னு பார்ப்போமா? யாராவது வாங்க. ஆ, ட்ரை பண்ணலாம். ஃபாஸ்ட்டாகவும் இருக்கணும், தப்பு இல்லாமலும் இருக்கணும். Ready? A others, keep quiet and listen. Ah, ready. Ah.
உலகப் பொதுமறை. பண்பு இலான் ஆன்ற குடிப்பிறத்தல் பண்புடையார் வழக்கு நண்பால் நேர்மை நல்ல வழி அன்புடைமை மறம்போல்வர் பெருஞ்செல்வம்.
நண்பால். ம். ஆ. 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 பெருஞ்செல்வம். ம்.
பயனுடையார் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்.
ம்.
மக்கட்பண்பு.
ம்.
இயற்றியவர் நாயன்.
ம். நாயன்.
நயன்.
ஆ, very good. ஆ.
Thiruvalluvar.
Okay, இவங்களை விட நாங்கள் ஃபாஸ்ட்டாக படிப்பேன் டீச்சர் அப்படிங்கிறவங்க எனிபடி? யார் போட்டிக்கு வரீங்க? இப்போ கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு நேரம் கழிச்சு நம்ம டைம் இன்னும் இது பண்ணல. படிங்க. யார் வரா? பிரித்திகா சவாலுக்கு வந்திருக்காங்க, பார்ப்போம். ஆ, ஃபாஸ்ட்டாக. ம்.
பண்புடைமை உலக பொதுமறை. பண்பு இலான் ஆற்ற குடிப்பிறத்தல்.
ஆன்ற குடிப்பிறத்தல்.
ஆன்ற குடிப்பிறத்தல் பண்புடையார் வழக்கு நண்பால் நேர்மை நல்ல வழி அன்புடையார் மரம் போல்வர்.
ஆ, அன்புடையார் இல்லையே.
அன்புடைமை.
டைம் ஆகுது.
அன்புடைமை மரம் போல்வர் பெரும் செல்வம் பயனுடையார் பதினெண் கீழ்க்கணக்கு நூல். மக்கட்பண்பு. இயற்றியவர் நயன் திருவள்ளுவர்.
நயன் நயன் நயன்னா நேர்மை. Nine.
Nine Thiruvalluvar.
Very good. Clap பண்ணுங்க. சிவரஞ்சனுக்கும் பிரித்திகா கிளாப் பண்ணுங்க.